பட்டினத்து அடிகளருளிச் செய்த திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி அந்தாதி தொடை பொருந்த நூறு பாடல்களை தன்னகத்தே கொண்டு விளங்கும் இந்நூல் காஞ்சி மாநகரில் உள்ள திரு ஏகம்பம் என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளிய சிவபெருமானை புகழ்ந்து பாடியது ஆதலின் திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி என பெயர் பெற்றது. திரு ஏகம்பத்தில் எழுந்தருளிய பெருமானை மெய்யறிவினால் நின்னை வழிபட்டொழுகும் மெய்யன்பர்கள் செல்லும் ஞானநெறி இதுவென உணர்ந்திலேன். சரியை கிரியை ஆகிய கைத்தொண்டு செய்து நின்னடி வணங்கும் அடியார்கள் தொண்டினை மகிழ்ந்து மேற்கொண்டேன் அல்லேன். உடல் வளர்க்கும் உணவினையே விரும்பி பொய்யாக உன்னை போற்றி புறமே திரியும் அடியவனாகிய எளியேனுடைய பணியையும் ஏற்றுக்கொள்வாயோ என வேண்டுகின்றார். சிவபெருமானுக்கு தொண்டு பூண்டதன் பயன் அடியார்களுக்கு பணி செய்து ஒழுகுதலேயாகும். அடியார்களுடைய திருவடித்துகளை தலைமேற்கொள்வார் உள்ளம் தெளிவு பெறும். ஆகையால் அவர்கள் சிவபிரான் அருள் பெறுதல் ஒருதலையாம். சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்குதற்கே தம் தலையினை பயன்படுத்தும் பெரு விருப்புடைய மெய்யடியார்களோடு இணங்கி பழகுவது அல்லாமல் பிறரோடு தாம் நெருங்கி பழகுவதில்லை என்கின்றார். பிற தெய்வங்களை கடவுளாக எண்ணி புலமைமிக்கோர் பாடும் செய்யுட்பொருட்கள் முடிவில் ஏகம்பநாதராகிய முழுமுதற் பொருளை சென்று சாரும். போர் செய்து பகைவேந்தரை வெல்லும் பேரரசர்களாயினும் எவ்வுயிருக்கும் இறைவராகிய ஏகம்ப வாணருடைய திருவருள் வடிவாக திகழும் திருநீற்றினை தம்முடைய நெற்றியில் அணிந்து அப்பெருமானை போற்றாராயின் அவ் அரசருடைய ஆட்சி முதலியன நிலைபெறல் இல்லை என்கின்றார். பாடல் ஒன்று. மெய்த்தொண்டர் செல்லும் நெறியறியேன் மிக நற்பணிசெய் கைத்தொண்டர் தம்மிலும் நற்றொண்டு உவந்திலன் உண்பதற்கே பொய்த்தொண்டு பேசி புறம்புறமே உன்னை போற்றுகின்ற இத்தொண்டனேன் பணி கொள்ளுதியோ கச்சி ஏகம்பனே. இதன் பொருள், கச்சி திரு ஏகம்பத்தில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, உண்மையான அடியார்கள் செல்லுகின்ற சிவநெறியை நான் அறிந்திலேன். நற்பணி செய்யும் ஒழுக்கமுள்ள தொண்டர்களைக் காட்டிலும் நற்தொண்டை விரும்பவில்லை. உண்டு உயிர் வாழ்வதற்காக பொய்த்தொண்டு பேசி புறத்தில் மட்டுமே உன்னை வழிபடுகின்ற அடியேனுடைய தொண்டினை கொள்வாயாக என வேண்டுகின்றார்.